நான் இன்னைக்கு செம்ம குஷியாயிருக்கேன். ஏன் என்னாச்சி? 2024 முடிய போகுதுடி, அடுத்த வருஷம் ஆரம்பிக்கப் போகுது. அதுக்கென்னா? அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் ரெம்ப முக்கியம். நியூ இயர் வரனால உனக்கு என்ன பயன்? என்னடி இப்படி கேக்குற? புது வருஷம் டி. அதனால என்ன, வருஷ வருஷம் வரதுதானே. நியூ இயர் அன்னைக்கு சந்தோஷமாயிருந்தா வருஷம் முழுக்க சந்தோஷமா இருப்போம்னு அர்த்தமா? இத கொண்டாடுறதுல அர்த்தமே இல்ல. காலம் பொன் போன்றதுன்னு சொல்வாங்க. நம்மகிட்ட இருக்கிற தங்கத்தை செலவு பண்ணிட்டோம்னு சந்தோஷப்பட்டு கொண்டாடுவோமா, இல்லாட்டி வருத்தப்படுவோமா? வருஷம் போக போக நமக்கு வாழ்நாள் குறைஞ்சிட்டே போகுது. நம்முடைய வாழ்நாள்ல ஒரு வருஷம் குறைஞ்சிட்டேன்னு நினைச்சு வருத்தப்படக்கூடிய விஷயத்தை எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கோம். ஆமாள, இதெல்லாம் பிரமத கலாச்சாரம். யார் பிரமத கலாச்சாரத்திற்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவர்கள் அந்த மதத்தையே சார்ந்தவர்கள். புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கும் முஸ்லிம்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இரண்டு பெருநாட்களைத் தவிர வேற எதுவும் நம்ம கொண்டாடக்கூடாது. இல்ல, நான் கொண்டாடல, சும்மா வாழ்த்துதான் சொன்னேன். அதுவும் சொல்லக்கூடாது. இது மார்க்கத்துக்கு முரணான காரியம். இதுக்கு வாழ்த்து சொன்னா நம்மளும் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம்னு அர்த்தம். நியூ இயர் அன்னைக்குதான் எல்லா தீமைகளும் தலவிரிச்சாடும். ஆட்டம்பாட்டம் கொண்டாட்டம்னு மது விபச்சாரம் எல்லாமே சர்வ சாதாரணமா நடக்கும். ஆண்களும் பெண்களும் ஒழுக்கம் கெட்டு நடப்பாங்க. பட்டாசு வானவெடிகள் எல்லாம் வெடிச்சு காசக்கரியாக்குவாங்க. இப்படி முழுக்க முழுக்க மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் நடக்கும்போது முஸ்லிம்களும் இதுக்கு துணை போகிறதுதான் மிகவும் வேதனையளிக்கக்கூடிய விஷயம். ஐயோ, நான் தெரியாம சொல்லிட்டேன், இனி சொல்ல மாட்டேன்.